என்ன கவனிக்கிறீங்களா? எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி சொன்னாங்க? 500 வருஷத்துக்கு முன்னால. கருத்தரித்தல் மையம் 500 போர்டெல்லாம் இப்ப நிறைய வச்சிருக்கு. ஆனால் அல்லாம இப்னு ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 500 வருஷத்திற்கு முன்னால் இருந்தார்கள். அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு ஆணினுடைய விந்து அணுவை வெளியில எடுக்கப்பட்டு அவர்களுடைய மனைவியின் வயிற்றில் செலுத்தப்படுமானால் அவர்களுக்கு மத்தியில் திருமண உறவு இருந்தால் பிறக்கும் குழந்தை தந்தையை சாரும். அன்றைய அறிவியலாளர்கள் அதை கேலி செய்தார். இந்த மனுஷனுக்கு விவரம் இல்லை போல் தெரியும். விந்த வெளியில எடுத்தாலே வெளியில் எடுக்கப்பட்டால் அது வீணாகிவிடும், அதனுடைய வீரியம் குறைந்துவிடும், குழந்தை தரிப்பதற்குண்டான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் காலங்கள் அதை சாத்தியமாக்கி வைத்திருக்கிறதா இல்லையா? காலங்கள் அதை சாத்தியமாக்கி வைத்திருக்கிறதா இல்லையா? நம்முடைய முன்னோர்கள் அப்படி பார்த்தார். எல்லா ஞானமும் உள்ளடங்கி இருக்கிறது என்ற ஒரு மகத்தான பார்வையை கொண்டு பார்த்தார். இது மாதிரி பன்னூற்றுக்கணக்கானவர்கள் காலங்களையும் கடந்து உலகத்தில் இன்று நிகழ்த்திருக்கக்கூடிய பல காரியங்களை பற்றியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் குர்ஆனை பார்த்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதை பற்றி விளங்கியிருக்கிறார்கள், அதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு ஞானத்தை ரப்பிடத்தில் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ரப்பி சித்னி இல்மா, ரப்பி ஹப்லி ஹுக்மன் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், கல்வி ஞானத்தை சாலிஹீன்களுடைய நீ சேர்த்து என்று ரப்பிடத்தில் கல்வி ஞானத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு ஒரு முடிவு இல்லை, அதற்கு ஒரு எல்லை இல்லை. நிச்சயமாக நாம் எல்லாம் அடிக்கடி அறிந்த, நேற்று கூட நான் கீமத்து ஜமன் என்ற ஒரு நூலை வாசித்தேன். காலங்களுடைய விலை, காலம் எவ்வளவு பொன்னானது என்பது சம்பந்தமாக ஒரு அற்புதமான நூலை நான் படித்துக் கொண்டிருந்தேன். காலங்கள், அதாவது அசல் கேபிட்டலே காலம்தான், பணம் அல்ல. அதனால ஒல் அசல், காலத்தின் மீது சத்தியம். மனிதன் தோல்வியிலும் நஷ்டத்தை வைக்கிறான் அல்லாஹ் சொல்றான். தோல்வி அப்படிங்கிறதும் நஷ்டங்கிறதும் ஏற்றத்தாழ்வுங்கிறதும் பொருளாதாரத்துல சொல்லுவாங்க. அல்லாஹ் காலத்தை சொல்றான். அந்த காலத்தை பயன்படுத்த வேண்டும். எந்த துறையிலே உள்ளவர்களோ அந்த துறையிலே உள்ளவர்கள் அந்த காலத்தை பயன்படுத்தினால் வெற்றி பெறுகிறார். மருத்துவத்துறையில் உள்ளவர்களா எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது அல்ல, இன்னும் அதை படித்துக் கொண்டு படித்துக் கொண்டு ஆய்வு செய்து கொண்டு இருந்தால் அந்த காலத்தை பயன்படுத்தினால், அது மாதிரி நம்ம துறையில நம்ம ஆய்வு செய்யணும். இந்த அல்லாஹ்வுடைய கிருபையினாலே பல இளைய உலமாக்கள் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறார், நல்ல தேக்கத்தோடு முயற்சிக்கிறார்கள். ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய பார்வையும் விசாலமான பார்வையும் தேக்கமும் அதற்குண்டான முயற்சியும் இருப்பதை பார்க்க முடிகிறது. காலம்தான் வாழ்க்கையிலே அதை முழுமையாக பயன்படுத்தினால் வெற்றியை தேடித்தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம். அதனாலே அப்படிப்பட்ட ஒரு இல்மை வளர்த்துக் கொள்வதிலே, நாஃபியான இல்மை ரப்பிடத்தில் கேட்பதிலே, அறமான ஒழுக்கமான பண்புள்ள ஒரு இல்மை ரப்பிடத்தில் கேட்டு பெறுவதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதைத்தான் இந்த ஸ்தாபனங்கள் உருவாக்குகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட போய் தீனை சொல்றதுக்கு முன்னால முதல்ல என்ன கேட்டாங்க? இன்னைக்குள்ள காலம் எப்படி இருக்குது? எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் கேள்விப்பட்டீங்களா? காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னா, கேரளா ஸ்டோரின்னா எனக்கு நாம சொன்னாங்க. எல்லாருக்கும் ஆப்படிக்கிற மாதிரி ஒரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்துருச்சு. நீ கேரளாவை கொண்டு வருவியா, காஷ்மீரை கொண்டு வருவியா? அண்ணா இன்னொன்னு கொண்டு வந்துட்டான். சுப்ஹானல்லாஹ், 70,000 ஏக்கர் வாங்கி வச்சு தனி தீவை உண்டாக்கி சின்ன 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 பிள்ளைகளை எல்லாம் பார்ப்பதற்கு மனதெல்லாம் தாங்கவில்லை, மனதெல்லாம் வேதனைத்து போயிருக்கிறது. கொடூரமான நிலையிலே இளம் வயதுள்ள சிறுமிகளை கொண்டு போய் ஆபாச நிலைகளுக்கு அவர்களை ஆளாக்குவதும், அவர்களை தங்களுடைய மந்திர தொழிலுக்கு இதை செய்தா உன் ஆட்சி நீடிக்கும், இந்த பிள்ளையை கொன்னு அந்த கறி எடுத்து நீ சாப்பிட்டா அப்படின்னு மந்திரவாதி சொன்னான்னு சொல்லி சின்ன வயசு பிள்ளைகளை கொலை செய்து 2700 சிறுமிகளுக்கு மேல் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் தான் வந்திருக்கு, இன்னும் வர வேண்டியது இருக்கு. உலகத்தில் யார் இதில் ஈடுபட்டவர்கள் யார்? இந்தியாவிலே தன்னுடைய மனைவியை கைவிட்ட ஒரு பெரிய தலைவர் முதல் எல்லாரும் இருக்குது. உலக நாட்டிலே தலைவர், வல்லரசுடைய தலைவர், எல்லா பேரும் இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, வெளிப்படையான சில கல்வியை படித்தார்களே தவிர ஒழுக்கம் சார்ந்த கல்வியை படிக்கவில்லை. கல்வியினுடைய சிறப்பே அது அதபோடு இருப்பதுதான். அதபோடு. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்தை தீனை சொல்வதற்கு முன்னால அல்லாஹ் சொல்ல சொன்னான், நாயகமே கேளுங்கள், லகத் லபிஸ்து ஃபீக்கும் உமரன் மின் கப்லிஹி, 40 வருஷம் உங்களோட தான் நான் வாழ்ந்தேன், என்னை பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, பொய் சொல்லியிருக்கிறேனா, வாக்குறுதி மாறி இருக்கிறேனா, மோசடி செய்திருக்கிறேனா, தவறாக நடந்திருக்கிறேனா? தன் வாழ்க்கையை முற்படுத்தினார்கள். உலகத்தில் இன்னைக்கு சென்னையில வாழ்ந்த ஒரு பெரிய அறிஞர் கலந்து அவர் சொன்னார், என் புஸ்தகத்தை படிக்க என்ன பார்க்காதீங்கன்னார். என் புஸ்தகத்தை நல்லா படிக்க, தத்துவங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறேன், புஸ்தகத்தை படிக்க என்ன பார்க்காதீங்கன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பாருங்கள் என்று சொன்னார். என்னை பாருங்கள் அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ். நீங்கள் உங்களில் சிறந்தவர், மனைவிக்கு சிறந்தவர் மாத்திரம் சொல்லல, வான கைருக்கும் லியாகலி, நான் என்னுடைய மனைவி இடத்தில் நல்ல பேர் வாங்கியிருக்கிறேன் சொன்னார். கேட்டு பாருங்க, நீ எங்க போய் அவர்களிடத்தில் நான் நல்ல பேர் சொன்னார். வாழ்ந்து காட்டியவர்கள் உஸ்வத்துன் ஹசனாவாக, உஸ்வத்துன் ஹசனாவாக இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டியவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மலைக்கு பின்னால் உங்களை தாக்குவதற்கு ஒரு படை வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? கேட்டாங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய முன்மாதிரி, அவங்களுடைய வாரிசு சொல்லக்கூடிய நமக்கு முன்மாதிரி. இந்த பருவத்தை, இந்த வயதை, இந்த காலத்தை என்ன மனதிலே ஆசைகள் நிறைந்திருக்கக்கூடிய காலம்.
அதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நப்சுக்கும் சைத்தானுக்கும் அடிமைப்பட்டு போய்விடாமல் நம்மை தற்காத்துக் கொண்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நம்முடைய எதிர்காலம் நிச்சயமாக மேம்படும், நம்முடைய சேவைகள் நூறாணியத்தை கொண்டதாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. படை வருகிறதா கேட்ட உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க? மா ஜர்ரப்னா அலைக இல்லா சிதுகா, உங்கள் விஷயத்தில் உண்மையை தவிர வேறு எந்த அனுபவமும் நாங்க படல சொன்னாங்க. உலகத்திலேயே இஸ்லாத்தினுடைய பெரும் விரோதி அபூஜஹில் தான். லிக்குல்லி உம்மத்தின் ஃபிரௌன், ஃபிரௌன் ஹாதிஹில் உம்மத்தை அபூஜஹில் இப்னு ஹிஷாம். ஒவ்வொரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஒரு ஃபிரௌனை தந்தான். என் சமூகத்துக்கு ஆச்ச ஃபிரௌன் அபூஜஹில்னு சொன்னாங்க. அந்த அபூஜஹில் சொல்கிறான், யா முஹம்மத் வல்லாஹி லா நுகத்திபு, முஹம்மது அவர்களே உங்களை ஒருபோதும் பொய் நாங்கள் சொன்னதில்லை சொன்னார். சர்டிபிகேட் எங்க இருந்து வருது? யா முஹம்மது வல்லாஹி லா நுகத்திபு வலாக்கின் நுகத்திபு மா ஜிஅத பிஹி. கொண்டு வந்த ஐட்டம் எங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். கொண்டு வந்த சரக்கு எங்களுக்கு ஒத்துக்கிறல்ல. உங்களை ஒருபோதும் பொய்யர் நாங்கள் சொல்லவில்லை, கை நீட்டி அவர்களை குறை சொல்லவில்லை. இந்த உலகம் எதிரிகளால் கூட குறை சொல்ல முடியவில்லை, எதிரிகளால் கூட. அதுதான் நமக்கு முன்மாதிரி அருமையானவர்களே, அதுதான் நமக்கு முன்மாதிரி. நம்முடைய வாழ்க்கையில் உயர்வு என்பது அப்படி ஒரு அறமான ஒழுக்கமான வாழ்க்கையும் நமக்கு வழிகாட்டியாக திகழக்கூடிய நம்முடைய உஸ்தாதுமாருடைய மகத்தான வழிகாட்டுதல் தான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை நம்ம ஹலீல் ஹஸ்ரத் அவர்கள், ஹஸ்ரத் வந்து பல உபதேசங்களை செய்திருக்கிறார். அந்த ஓதுற பருவத்துல அந்த அளவுக்கு அது பெருசாக தெரியல. ஆனா அவர் சொன்ன உபதேசத்தை எதை கடைபிடிக்கிறனோ இல்லையோ, ஒரு விஷயத்தை நான் கடைபிடிக்கிறேன். தூக்கம் வரதா இருக்கும். ஹசரத் சொன்னாங்க, நம்மளுடைய நோக்கம் இந்த துன்யாவை சம்பாதிப்பதல்ல, அல்லாஹ்வுடைய திருப்தி தான். துன்யா வரட்டும், அது என்னுடைய நிழல் போல. நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்னா நிழல் நம்ம பின்னால தானா வரும். நிழலை பிடிக்க போனோம்னா நிழல் ஓடத்தான் செய்யும். நிழலை நான் பிடிக்க போறேன்னா என்னைக்கு நிழலை போய் பிடிக்க முடியும்? நம்ம ஜாலியை பார்த்துட்டு போயிட்டு இருந்தா நிழல் நம்ம பின்னால வந்துகிட்டு இருக்குது. வாழ்க்கையினுடைய இந்த தீனியான என்பதனுடைய நோக்கம் என்பது அல்லாஹ்வுடைய திருப்தியும் ஆகிரத்தும் தான். அசத் அவங்களுடைய நூலில் எழுதியிருக்கிறாங்க, செய்திருக்கிறாங்க. யார்கிட்ட எங்க போனாலும், ஒரு இமாமத்துக்கு போனாலும் சரி, தரிசுக்கு போனாலும் சரி, மக்தபுக்கு போனாலும் சரி, பயானுக்கு போனாலும் சரி, எனக்கு இவ்வளவுதான் தரணும்னு கேட்கக்கூடாது. அசத் செய்த உபதேசம், இத்தகையோ அல்லாஹ் யஸ்அலுக்கும் அஜரன் வஹும் முஹ்ததூன். யாசீன்ல வருது இல்லையா? இத்தபியூ மன் லா யஸ்அலுக்கும் அஜரன் வஹும் முஹ்ததூன். எங்கேயும் கூட சுவான் செய்யல. அவங்க கண்ணியமா நடந்துக்கிறது அது வேற விஷயம். நான் ஈஸ்டியால ஓதுற காலத்துல அதற்கு நான் ஓதி இருக்கிறேன். மிஸ்ல ஓதுற காலத்துல மதுரையில ஒரு இடத்துல தராவியை தொழுகிறதுக்காக வேண்டி ஒரு 2-3 பேர் சேர்த்து கூப்பிடுறதுக்கு வந்தாங்க. அசத்து மாத்த போனா வேற யாரையும் அனுப்பிச்சு விட்டுற கூடாது. நம்ம அப்படி மடக்கிறோட ஆட்கள் அப்படி மடக்கி கொண்டு வந்து நாங்க ரூம் கொண்டு வந்துட்டோம். அந்த 3 பேரையும் கொண்டு என்ன எதுன்னு கேட்டான். எங்க பள்ளியில தராவியை தொழுகிறதுக்கு ஆஃபீஸர் வேணும். இவன் நல்ல தொழுவைப்பார், எங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டோம், நீ என்ன அறிமுகப்படுத்து, நல்ல தொழுவைப்பேன் இப்படி எல்லாம் சொல்லி அவன் என்ன சொல்லிட்டான், இது நல்ல தொழுவைப்பாரு, ஒரு ஊருக்கு மேலப்பாளையம், நல்ல ஆஃபீஸா அப்படி இப்படின்னு. அப்படியா சட்டி உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேட்டார். உங்களுக்கு எவ்வளவு வேணும்? ஒரு தொகையை அடிச்சு விட்டோம். ரொம்ப சொல்லக்கூடாது, முடிச்சுக்கிறேன். ஒரு தொகையை சொன்னோம். அவரு சரி சரி அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு அட்வான்ஸும் கையில கொடுத்தார். நான் சொல்றதுங்கிறது 1980 கிட்ட உள்ள நிலை, 80க்கு முன்னால் உள்ள நிலை. அவன் கையில ஒரு அட்வான்ஸும் கையில கொடுத்துட்டு சரி நீங்க வாங்கன்னு போயிட்டார்.